ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். மகர ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் ஆரோக்கிய ரீதியான நிறைய தொந்தரவுகளை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டே இருந்தாங்க. அதாவது கால்வலி, தொண்டை வலி போன்ற பல உபாதைகளை பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டே இருந்தாங்க. உடல் சோர்வாகவும் இருந்து கொண்டே இருந்தாங்க. ஒரு மன தெளிவானது இல்லாமலும் இருந்து கொண்டு இருந்தார்கள். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தொழில் ரீதியாக ஒரு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பண இழப்பையும் நஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருந்தாங்க. இப்படி நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் கடந்த வாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த நிலைகள் அனைத்துக்கும் இந்த வாரத்திலாவது தீர்வானது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரத்தில் மேலுமே அதிகமான பிரச்சனைகளானது வரப்போகுதா, என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறோம், கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, இல்லை என்றால் மீண்டும் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பாதிப்புகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 29/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்களை வைத்து பார்க்கும்போது நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மேச ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மீன ராசியில இருக்காரு. புதன் வக்ரகதியில மீன ராசியிலேயே பயணம் செய்ய போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் வருகின்ற 1/5/2024 புதன்கிழமை அன்று குரு ரிஷப ராசிக்கும் பார்த்தீங்கன்னா செல்ல போகிறார். குரு பெயர்ச்சியானது அன்றைய நாள் நிகழப்போகுதுங்க. சுக்கிரன் மேசராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்களானது, அதாவது சரியாக சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, இந்த மாற்றமானது சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும்போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு அதிர்ஷ்டத்தை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மகர ராசி நேயர்களே, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பூர்வீக சொத்துல சகோதர மற்றும் சகோதரிகளால் சில வில்லங்கமானது உண்டாகலாங்க. இதன் மூலமாக மன உளைச்சல்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பூர்வீக சொத்தானது கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருந்தது. இப்போதுதான் அது தொடர்பான சில பிரச்சனைகள் முடிந்து கைக்கு வரக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா சகோதர மற்றும் சகோதரிகளால் சில வில்லங்கமானது கிளம்ப ஆரம்பிக்குங்க. இது இன்னுமே அதிகப்படியான மன உளைச்சலை உங்களுக்கு தரக்கூடிய வகையில இருக்கலாம் என்பதால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருந்தால் அதை நீங்க நடத்தி வைப்பதன் மூலமாக சில மன உளைச்சல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் அதை நிவர்த்தி செய்வதற்காக நீதிமன்றத்தை நாடி செல்வதற்கான ஒரு சில கட்டாயங்கள் கூட அவ்வப்போது ஏற்படலாங்க. ஸோ இது மாதிரியான பெரிய பிரச்சனைகள் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்களே உட்கார்ந்து பேசி சமாதானம் செய்து கொள்வது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. உழவுகின்ற நிலவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுசரணையாக இல்லாததால எதிர்பாராத செலவுகள் வந்து கையில இருந்த காசுக்கு வெடி வைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா சந்திரனுடைய நகர்வுகளானது இந்த வாரத்துல உங்களுக்கு பெரிதளவுக்கு தொழில் ரீதியாக கை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்திலேயே ஒரு சில பண ரீதியான நஷ்டத்தை தொழில் ரீதியான முடக்கத்தையும் சந்தித்து இருந்தீர்கள். மேலும் அது தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா தொடரப்போகுதுங்க. இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன உளைச்சலை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் துறைகள் சீராக இருக்குங்க. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருப்பதன் காரணமாக தொழிலில் பெரிதளவுக்கு முன்னேற்றமும் கிடைக்காது. அதே போல பெரிதளவுக்கு கீழேயும் ரொம்பவே நஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா சந்திக்க மாட்டீங்க. அதே போல தாங்க உறவினர் வகையில ஏதாவது ஒரு வில்லங்கமானது வந்து மன அமைதியை கெடுக்கும் என்பதால உறவினர்கள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. அவங்க எது சொன்னாலுமே அது இல்லாம அவங்களுக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது அப்படின்னா கொஞ்சம் விலகியே இருங்க. ஓவரா பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் சண்டை போடுவதோ இல்லைன்னா அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வார்த்தைக்கு வார்த்தை பேசுவதோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே சண்டையை கொஞ்சம் பெரிதுபடுத்தி இதுவுமே மன உளைச்சலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இது போன்ற சில பிரச்சனைகள் இருப்பதே பார்த்தீங்கன்னா மனதுக்கு ரொம்பவே கஷ்டத்தை ஏற்படுத்தும். அது இல்லாமல் உறவினர்கள் மத்தியிலையும் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை இன்னுமே உங்களுக்கு அதிகப்படியான மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் விட்டு விலகி இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்குங்க. அதுக்காக அவங்க கிட்ட போய் சண்டை போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க, அது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள்ல அளவோடு ஈடுபடுங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகங்கள்ல பெருசா அதிகமான முதலீடு செய்ய வேண்டாங்க. அப்படி செய்யும்போது சில நேரங்கள்ல நஷ்டங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா பண இழப்பை தான் கடந்த சில 5 மாத காலமாகவே சந்தித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய முயற்சி செய்றீங்க, ஆனால் அந்த முயற்சியில பலன் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தோல்வியவே தொடர்ந்து சந்தித்து கொண்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பண நஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிட்டு எதாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வாங்க. அதாவது ஆன்லைன் வர்த்தகமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா தொழிலில் ஏதாவது புதுசாக பண்ணுவதாக இருந்தாலும் சரிங்க, அது தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணிக்கிட்டு பெரிய அளவுக்கு அமௌண்ட் போடாமல் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அமௌண்ட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு பிக்கப் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா வேணால் நீங்கள் கொஞ்சம் நல்ல அமௌண்ட்டை பல்காக அதில் போட்டு லாபத்தை பாருங்கள். பங்குச்சந்தையானது வியாபாரமானது பாதகத்தை தராதுங்க. வெளியூர் பயணங்கள் அலைச்சலுக்கு ஏற்ப பலனையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். குரு உங்களுக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்துல இருக்காரு. எப்படிப்பட்ட இடையூறுகள் தொழிலில் ஏற்பட்டாலுமே அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாரு குரு. அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்களே வந்து மனசை தேத்தி கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சுக்கிரன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. அறிமுகம் இல்லாத பெண்களிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுக்கு அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு அப்போது அதாவது ஒரு 2 நாளில் பேசி பழகி அவங்க கிட்ட வந்து உங்களுடைய முழுமையான பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணுவதை தவிர்த்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. உதவி செய்வதாக எண்ணி உபத்திரத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. அரசாங்க ஒப்பந்த வேலைகளில் பில் பாஸ் ஆக காலதாமதமானது ஏற்படுங்க. ஸோ அரசாங்கம் தொடர்பான ஏதாவது வேலைகள் இருந்தால் அது இந்த வாரத்தில் டக்குன்னு முடியாதுங்க, கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் போவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுத்துவதை கொஞ்சம் குறைப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும். ராகு வந்து 3ஆம் வீட்டில் இருக்காரு. நண்பர்களுடைய உதவியால வெளிநாடு சென்று வருவீர்கள். கேது 9ஆம் வீட்டில் இருக்காரு. எதிர்பாராத பண வரவு திக்குமுக்காட வைக்கக்கூடிய வகையில கேதுவுடைய அமைப்பு இருந்தாலுமே அவ்வப்போது பார்த்தீங்கன்னா பண இழப்புகளையும் நீங்க சந்தித்து கொண்டு தாங்க இருப்பீங்க. ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு குடும்பத்துல அமைதியை கொண்டு வரக்கூடிய வகையில அமைய போகிறது. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 7 நாட்களுமே பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, மற்றவர்களிடம் பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்துல தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில மன உளைச்சலை தவிர்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படாமல் இருந்தால் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மன உளைச்சல் ஏற்பட்டால் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சீர்குலைந்து போயிடும். அப்புறம் அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே உடல் சோர்ந்து அந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் ஓடணும், மருத்துவ செலவு ஏற்படும், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளானது வரக்கூடும். ஸோ இதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது கொஞ்சம் நேரம் சரியில்லை. ஸோ இப்போது நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். செய்கிற வேலையவே நம்ம ரொம்பவே கவனத்தோடு செஞ்சுட்டு வரணும். எந்த வித விஷயமாக இருந்தாலும் மற்றவர்கள்கிட்ட பேசுவதாக இருந்தாலுமே கொஞ்சம் நாம அமைதியாக பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. கோபத்தை பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்திக்கோங்க. குடும்பங்களில் வந்து விட்டு கொடுத்து போங்க. நம்முடைய உறவு தானே அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. மேலும் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்குரிய கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெற்றிகள் தேடி வரக்கூடும். தொழிலில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். குறிப்பாக சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.